தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பயங்கர மழை பெஞ்சிட்டு இருக்குது. பயங்கர மழை இல்லை, ஓரளவு மீடியமான மழை தான் பெஞ்சிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு 2-3 வாரமாக, 2-3 நிறைய வாரமாகவே நம்மளுக்கு வந்து பயங்கரமான வெயில், 104 டிகிரி 105 டிகிரி வெயில், அதிகபட்சமாக 108 டிகிரி வரைக்கும் நம்ம தருமபுரி மாவட்டத்தில் பதிவாச்சு. இப்போ மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்குது. ஃபுல்லாக வெளியே மழை பெய்யறதுனால வந்து நம்மளோட செல்லக்கட்டிலாம் வந்து நனைஞ்சு போயிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரல் காற்று அதிகமாக இருக்கனால சாரல் அடிச்சு மாடுலாம் வந்து நனைஞ்சிருச்சு. இருந்தாலும் வந்து நம்ம ஆளுங்க வந்து ஹாப்பியாக சாப்பிட்டுருக்காங்க. ஏய் இங்கே பாரு, ஏய் இங்கே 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 கம்மிங் இருக்கு. நாம் வந்து இங்கே சோலார் லைட் போட்டிருக்கோம். அதனால வந்து நம்மளுக்கு நோ ப்ராப்ளம். 2 நாள் கரண்ட் இல்லைனா கூட நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம சோலார் போட்டிருக்கனால வந்து லைட் எரிஞ்சிட்டு இருக்குது. ஏன்னா வெயில் அதிகம், சாரி நிறைய மழை பெஞ்சனால வந்து கரண்ட் கட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் வந்து நிறைய மழை பெய்யணும், விவசாயம் செழிக்கணும். ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்தில் நிறைய காஞ்சி போச்சு. வத்தல் மலையெல்லாம் வந்து அந்த மிளகு செல்லு நிறைய காஞ்சி போச்சு. அதனால வந்து மழை நிறைய மழை வரணும். நம்ம மாவட்டத்தில் தருமபுரி மாவட்டத்தில் விவசாயம் செழிக்கணும். எல்லா விவசாயிகளும் சந்தோஷமா இருக்கணும், மக்களும் சந்தோஷமா இருக்கணும். அதற்கு மழை பெய்ய வேண்டும், மழை நீரை நாம் சேமிக்க வேண்டும். அதனால வந்து மழையை கொண்டாடுங்க, மழை நீரை சேமிங்க. நன்றி, வணக்கம்.